அருமையண்ணன் பி சின்னப்பன் அவர்களும் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் தேவேந்திரன் அவர்களும் திரு பீமராஜ் அவர்களும் திரு முத்துவேல் மாரியப்பன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட மாண்புமிகு புரட்சி தலைவி அண்ணா அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டோட விதத்தில் 17 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு புதூர் பட்டியா பிரமா, நீராவி புதுப்பட்டியா, அணைப்பட்டியா, ஜென்ம புதூரா, விக்கிரி பட்டியா, செங்கை செக்காரக்குடியா, காயல்குடியா, மேலா மாமிலங்கையா, சாத்தம் பட்டியா, சித்தலத்த பட்டியா, சிங்கி பட்டியா, லட்சம் பட்டியா, ஆற்றங்கரையா, விளாத்திபுரமா, அவனியாபுரமா, துரைசாமிபுரமா, செம்பூரா. ஒன்றல்ல இரண்டல்ல 17 அடியார். கடுமையான போராட்டத்தில் இருக்கிற முதலாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கார் தர்மலிங்கம் முதல் சின்ன வியாபாரம் முதலாவதாக ஒன்றியத்துடைய பெரும் தலைவர். பொறுமை பொறுமை. ஒன்றல்ல இரண்டல்ல தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு வெற்றி புகழ் மேல மாவிலங்காய் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நீராவி புதுப்பட்டியா, புதூர் பாண்டியாபுரமா? புதூர் பாண்டியாபுரமா? ஒன்றல்ல இரண்டல்ல 17 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு புதூர் பாண்டியாபுரமா, நீராவி புதுப்பட்டியா? அப்ப இருங்க, ஏன் அவசரப்படியா? புதூர் பாண்டியாபுரமா, நீராவி புதுப்பட்டியா, அணைப்பட்டியா, மாமி நைனா? 17 அடியா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல 17 அடியா. சில சமயம் ஓடுவார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை மூலக்கரை செம்புதூர். ஒன்றல்ல இரண்டெல்லாம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மூலக்கரை செம்மபுதூர். முதல் பரிசு பெறுவதற்கு புறமா மேல மாவுலையா வெற்றி புகழா? ஒன்று. ஆமா ரோடி சதீஷ். ஒன்றல்ல இரண்டல்ல 17 அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா சதீஷா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
போடு, தள்ளி போடு, தள்ளி போடு.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 அடியார். நடந்து முடிந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு தூத்துக்குடி மாவட்டம் எஸ்பி ஹோட்டல் கயத்தான். இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு எதிரணப்பட்டி ஆறுதலின் இயேசு சமுத்திரக்கனி. மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் முனிய சக்தி அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா? அவரது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பூஞ்சிட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று. முதல் சுற்றிலே முதலில் வெற்றி பெற்ற மாடு தூத்துக்குடி மாவட்டம் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு எதிரணப்பட்டி ஆறுதலின் இயேசு சமுத்திரக்கனி. மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் அண்ணாபுரம் சுபிச்சா.
ஓடுங்க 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 ஓடுங்க.
வீடு பாப்பா, உள்ளேட்டு வெட்டியில ரெண்டு உள்ளேட்டு வெட்டியில ரெண்டு உள்ளேட்டு வெட்டியில ரெண்டு ரூபா ஒன்றல்ல இரண்டல்ல 17 வடியால். மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா சதீசா, செல்ல சாமியா சதீசா, செல்ல சாமியா சதீசா. ஓட்டுனா இதுல ஓட்டு. தூத்துக்குடி மாவட்டமா சாத்தம்பட்டியா பிவி புரமா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள் கூடுது. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்த நாள் விழா பந்தயா. மாண்புமிகு புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவருடைய 71வது பிறந்த நாள் விழா பந்தயா. தூத்துக்குடி மாவட்டம் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு செம்மபுதூர், முதல் பரிசு பெறுவதற்கு பரமசிவம் செம்மபுதூர் மூலக்கராய். முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை செம்மபுதூர், இரண்டாவதாக பிவிபுரம், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மரவரசு மயில்.
இருங்க இருங்க, வரோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிங்கிலிப்பட்டி சித்தன் சங்குசாமி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டியா.
ஓடுங்க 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 ஓடுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தெற்கு தீத்தாம்பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் ஓட்டாளி உள்ளோட்டில் மருந்து ஓடுகிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு செம்மபுதூர். மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு செம்மபுதூர் மூலக்கரை, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிங்கிலிப்பட்டி, மூன்றாவதாக பிவிபுரம்.
இருங்க, ரவுடி வரும்.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. சாத்தம்பட்டி வீர தமிழச்சி சிறுநிதி பிவிபுரம். நான்காவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு புதூர் பாண்டியாபுரம் மேல முடிமான் கலை.
அண்ணே விட்டுருங்க, இப்படியே இப்படியே விடுங்கண்ணே.
புதூர் பாண்டியாபுரம் மேல முடிமான். 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக.
எங்கண்ணே ஒதுக்குறீங்க? ஒதுக்காதீங்கண்ணே, அப்படியே மாட்டோட விடுங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு செம்மபுதூர் பரமசிவ மகாலட்சுமியுடைய மாடு முதலாவதாக. முத்து மூலக்கராய் செம்மபுதூர்.
ம்,
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். அந்த 4 பேரும் இதுல எழுதியிருக்காங்க.
ஓடுங்க ஓடுங்க, தள்ளி ஓடுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
விட்றீங்களா? கொஞ்சம் ஏற்றி நிப்பாட்டி விடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா சதீஷா மறவர் கருத்தல் சேர்ந்த மயிலா.
ஏற்றி நிப்பாட்டுங்க, ஏற்றி நிப்பாட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். வேண்டுவா மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள்
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்கண்ணே.
முன்னாள் முதல்வர்
எல்லாத்தையும் எடுத்து போயிருங்கண்ணே. இருங்கண்ணே, வெயிட் பண்ணுங்க.
விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம்
வீர குறைங்கண்ணே. ஏற்றுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஆ போங்கண்ணே.
முன்னாடி
ஒன்றல்ல இரண்டல்ல கட்டூரி வண்டி. பொறுமை பொறுமை பொறுமை. முதல் பரிசு பெறுவதற்கு
தெரியல. அதான் இடம் கிடைச்சா போயிருங்க. அண்ணா, இடம் கிடைச்சா போயிருங்க. அப்படியே போட்டுண்ணே, சைடில் போட்டு அப்படியே. அப்படியே போட்டோம். யாரும் அடிச்சுக்கோங்க.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. பச்சை கொடி எங்க இருக்கு? வருத்த கட்டு, பச்சை கொடியில வருத்த கட்டு போக மாட்டேன். பச்சை கொடியில வருத்த கட்டு. முதலாவதாக பரமசிவன் மகாலட்சுமி செம்மா கூட்டர் முத்து சுதர்சன் சுதர்சன் பிபி புறா சாத்தப்பட்டி.
இதில் போயிருமா?
நான்காவது மாரி ராஜா, மாரி ராஜா.
இப்படி வாங்க. ஏ பாத்து போயிருங்க. ஏ ஓட்டு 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 ஓட்டுனே ஓட்டு ஓட்டுனே. ஆ போயிருங்க. ஆ ரெண்டு தேனி மாடு. ஆ ம் ஓட்டு போயிருங்க போயிருங்க. இதுலே போ.
நீங்க தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினா 1000 ரூபா பாப்பா ரைனா. நம்ம சங்கத்துல இருந்து பாண்டியன் இருக்காரு. முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து பரமசிவ மகாலட்சுமி செம்மமுதம்.
மெதுவானே மெதுவானே.
இரண்டாவதாக தெற்கு தீர்த்தாம்பட்டி சிங்கிலி பட்டிய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சக்காரக்குடி சிவானிய. ஓடுமே ஓடுமே. மூன்று வழிகள் தனியாக. தம்பி ஓட்டாடி உள்ளாட்டி வர யாரும் உதவி பண்ணக்கூடாது. ஓடுமே ஓடுமே. நான்காவதாக சாத்தம்பட்டி சிறுநிதியா.
ஓடுங்க ஓடுங்க.
கடுமையான போராட்டம். டிவி புறமா ஒன்றல்ல இரண்டல்ல 17 வடிகளிலே 3 வடிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முத்து மூலக்கரார். இரண்டாவது செம்மபுதூர் பரமசிவ மகாலட்சுமி. அரை ஒரு ஏ மயிலா அவனுக்கு பரிசு வேணுமா வேணாமா இருங்க வேண்மதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சித்தர் ரங்கசாமி வாரியப்பான்.
ஓட்டும்ண்ணே.
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் புத்தூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் மேலமுடி வடியில் தனியாக 17 வடிகளிலே 4 வடிகள் தனியாக போடுனேன்.
போட்டு போடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா மயிலா கலையா?
போட்டுண்ணே போட்டுண்ணே. மாடு சேர்ந்துருங்கண்ணே, போட்டுமுண்ணே.
இதே மாதிரி கலைதானே. மயிலா செல்ல சாமியா கலையா? போடுவா ஓட்டுனா இதுல ஓட்டு வீட போய் வாப்பா. மாரி ராஜா முதல் பரிசு பெறுவதற்கு மாரி ராஜாவா மயிலா செல்ல சாமியா? முதல் பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல 17 வடியால் முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மூலக்கரை முத்து பரமசிவ மகாலட்சுமி செம்மபுதர்.
போடு போடு போடு
தம்பி செல்லசாமி உள்ளோட்டிய விரசு அடிக்கிறதுக்கு யாரும் மறிக்க கூடாது. ஆமா ஆமா, யாரும் மறிச்சுக்கிற கூடாது. வேறுபடுவா யாராவது மறிச்சுன்னா அறிவிக்க மாட்டேன். ஆமா, அறிவிச்சா அறிவிக்க மாட்டேன். அவங்க அட்வான்ஸா இறங்கி ஓடிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முத்து மூலக்கரை பரமசிவ மகாலட்சுமி, இரண்டாவதாக சித்தர் சங்குசாமி மாரியப்ப நாயக்கர், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவானி செக்காரக்குடி 3 வண்டிகள் தனியாக, நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் செல்வமுத்து விநாயகர். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு விளாத்திகுளம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பூஞ்சிட்டு வண்டி பந்தயம். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து செம்மபுத்தூர் பரமசிவ மகாலட்சுமியுடைய மாடு முதலாவதாக, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சித்தர் சங்குசாமி மாரியப்ப நாயக்கர் இரண்டாவது. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக செக்காரக்குடி சிவானியா சாடிக்குமரன் நினைவாக ஓட்டி வருகிற சாரதிய ஒன்றல்ல இரண்டல்ல 17 வடிகளிலே மூன்று புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவருடைய 71வது பிறந்த நாள் விழா பந்தயா. முதலில் செம்மபுத்தூர் பரமசிவ மகாலட்சுமி, இரண்டாவது தம்பி தம்பி அட்வான்ஸ் இறங்கி அடிக்க என்பது சேதுபதி தம்பி அட்வான்ஸ் இறங்கி அடிக்கிறா.
போடு. தள்ளி தள்ளி.
என்பதா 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 என்பதா. முதல் பரிசு பெறுவதற்கு முத்து மூலக்கராய் பரமசிவ மகாலட்சுமி செம்மபுதூர் அவருடைய மாடு முதலாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து செம்மபுதூரை சேர்ந்த பரமசிவ மகாலட்சுமியுடைய மாடு முதலாவதாக.
வேண்டாம்ண்ணே, தள்ளி போங்கண்ணே, தள்ளி போங்கண்ணே.
சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் ஓட்டி வருகிற தெற்கு தீத்தாம்பட்டி ஓட்டி வருகிற சாதி மறவர்கள் செல்குலம் ஐயா. நான்காவது பரிசு பெறுவதற்கு புத்தூர் பாண்டியாபுரம் செல்வ முத்து விநாயகர் மேலமுடி மண்ணை சேர்ந்த சுமித்ராவுடைய மாடு நான்காவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கலா. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய தொகுதியின் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பூஞ்செண்டு வண்டி பந்தயா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மூலக்கரை முத்து சென்னை புதுவரை சேர்ந்த பரமசிவ மகாலட்சுமியுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கபால்புரம் செல்லச்சாமி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செக்காரக்குடியை சேர்ந்த சிவானியுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிங்கிலிபட்டியை சேர்ந்த சித்தர் சங்குசாமி மாரியப்ப நாயக்கார். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் புதூர் மேலமுடிமா. 17 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவ ஓட்டாளி இல்ல தம்பி சைட்ல வரும்போது இறங்கக்கூடாது. சைட்ல வரும்போது தம்பி அட்வான்ஸ் இறங்கி வெளியே போய் வாப்பா, வெளியே போய் வாப்பா. ஓட்டாளி உள்ளோட்டியா ஆனே சிவசாமினே சைட்ல வரும்போது உங்க உள்ளோட்டி இறங்க வேணாம்னு சொல்லிருங்க. அட்வான்ஸா இறங்கி ஓடிக்கிறங்க. சங்குசாமி மாரியப்ப நாயக்கா 3 வண்டிகள் தனியாக. நான்காவதாக புதூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் மேலமுடிமா. 17 மேலமுடிமன் சுமித்ரா. 4 வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து. முதலில் கொடி எடுத்து எங்க பாத்திரா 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 மூலக்கரையா கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா செக்காரக்குடியா. மூலக்கரையா செக்காரக்குடியா, மூலக்கரையா செக்காரக்குடியா. மீண்டும் முதலாவதாக மூலக்கரை சேர்ந்த முத்து செம்மபுதூர் பரமசிவ மகாலட்சுமியோடு மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு செக்காரக்குடி சேர்ந்த சிவானியா. வீடு பகவானே, வீடு பகவானே. முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து. மூலக்கரையா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரையா செக்காரக்குடியா, மூலக்கரையா செக்காரக்குடியா.
போட்டேன் போட்டேன் போட்டு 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 நே போட்டுமே போடு போடு போடு.
மூலக்கரை அண்ணே செல்லசாமினே, உங்க ஆள் மாடு பிடிக்கிறாள், எலியை தாண்டி பிடிக்க சொன்னேன், அங்கேயே ஏன் பிடிக்கிறாரு தம்பி? மாடு பிடிக்கிறதோ எலியை தாண்டி பிடிக்க. சாமி ஜிங்கிலி பட்டியா மாரியப்ப நாயக்கா தெற்கு தீத்தாமணி அந்த மாட்டை ஓட்டி வந்த சாமி. நாங்க வாக்கும்போது நான்காவதாக புதூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் மேலும்.
என்ன தாத்தா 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 கொஞ்சம் தள்ளி.